ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
தென்காசி மாவட்டம் செங்கோட்டை நகரில் ஆரியநல்லூர் அரசு தொடக்கப்பள்ளி உள்ளது. 1951ஆம் ஆண்டில் துவங்கப்பட்ட இந்த பள்ளியில் 148 மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். தென்காசி மாவட்டத்தில் கடந்த இரு தினங்களாக பலத்த மழை பெய்து வரும் நிலையில் இந்த பள்ளியில் தலைமை ஆசிரியர் அறையின் கூரை மழையில் நனைந்து இன்று இடிந்து விழுந்தது. பள்ளி திறப்பதற்கு முன் இடிந்து விழுந்ததால் யாருக்கும் எந்த உயிர் சேதமும் ஏற்படவில்லை. சூரியனை ஆய்வு செய்வதற்காக இஸ்ரோ அனுப்பிய ஆதித்யா L1 திட்டத்தின் இயக்குநராக பணியாற்றிய நிகர் ஷாஜி படித்த பள்ளி இது என்பது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: செங்கோட்டையில் அரசு பள்ளி மேற்கூரை இடிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் பல பள்ளி கட்டிடங்கள் இடிந்து விழும் நிலையில்தான் இருக்கின்றன. இன்று சட்டசபையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பேசும்போது, பேராசிரியர் அன்பழகனார் பள்ளி மேம்பாட்டுத் திட்டம் மூலம் ரூபாய் 7,500 கோடி மதிப்பீட்டில் கட்டிடங்கள் கட்டுவதற்கும் தரம் உயர்த்துவதற்கும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்று அறிவித்திருக்கிறார். கடந்த ஆண்டு பட்ஜெட்டில் இந்த திட்டத்தின் கீழ் ரூபாய் 2,497 கோடி மதிப்பிலான பணிகள் நடைபெற்று வருவதாக சொன்னார்கள். இந்த ஆண்டும் ரூபாய் 1000 கோடி ஒதுக்கியுள்ளதாக பட்ஜெட்டில் அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் மானிய கோரிக்கையில் அன்பழகனார் என்ற பெயரே இல்லை. நபார்டு வங்கியிடமிருந்து ஊரக அடிப்படை வசதி வளர்ச்சி நிதியின் கீழ் பெறப்பட்ட கடன் உதவி மூலம் பள்ளிக்கூடங்கள் கட்டும் பணிகள் மேற்கொண்டதாக தெரிகிறது. அதற்கும் சென்ற ஆண்டை ஒப்பிடும்போது இந்த ஆண்டு குறைவான நிதியே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த 2023, 2024ஆம் ஆண்டு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறையின் கீழ் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மற்றும் நடுநிலைப் பள்ளிகளின் உள்கட்டமைப்பை மேம்படுத்த ரூபாய் 560 கோடி ஒதுக்கீடு செய்தார்கள். ஆனால் ஒரு ரூபாய் கூட செலவு செய்யவில்லை என்பது மானிய கோரிக்கையில் தெளிவாகிறது. ஆனால் நேற்று சட்டப்பேரவையில் தமிழகத்தில் திமுக ஆட்சியில் 6000 பள்ளி கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளதாக அமைச்சர் பெரியசாமி கூறியிருக்கிறார். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரின் சொந்த மாவட்டத்திலேயே கட்டிடமில்லாமல் மரத்தடியில் வகுப்புகள் செயல்படுவதை நாம் பார்த்தோம். விளம்பரத்துக்காக பட்ஜெட்டில் பல கோடி மதிப்பீட்டில் திட்டங்களின் பெயர்களை அறிவிப்பதும், ஆனால் மானிய கோரிக்கையில் அந்த திட்டங்களுக்கு நிதியே ஒதுக்காமல் இருப்பதும் திமுக அரசின் வாடிக்கையாகிவிட்டது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எந்தெந்த மாவட்டங்களில் எத்தனை வகுப்பறைகள் இதுவரை கட்டப்பட்டுள்ளன, குறிப்பாக பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின்படி எத்தனை வகுப்பறைகள் கட்டப்பட்டுள்ளன என்பது குறித்த வெள்ளை அறிக்கையை திமுக அரசு வெளியிட வேண்டும். பெயரளவுக்கு திட்டங்களை அறிவித்துவிட்டு நிதி ஒதுக்காமல் நாடகமாடும் போக்கினை இனியும் ஏற்றுக்கொள்ள முடியாது என அண்ணாமலை கூறியுள்ளார்.